இது வரைக்கும் சேமிக்க தெரியாதவங்க, சேமிப்பை தொடங்காதவங்க எப்படியெல்லாம் பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்துருந்தோம். அதில் ரொம்பவே சிம்பிளான ஒரு பத்து டிப்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோலேயே நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இனி அடுக்கடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டையுமே ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ப்ராக்டிஸ் money management. நம்மளுடைய நிதி மேலாண்மையை நம்ம எப்படி தொடங்குறது, எந்தெந்த மாதிரியான management டை வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம முன்னாடி போஸ்ட் பண்ண அந்த பத்து சிம்பிளான வேஸை பார்க்கல அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவுடைய லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவுமே வாட்ச் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome back to Smart Home YouTube channel. பணம் நமக்கு எப்படி தேவையோ அதே மாதிரி தான் பணத்தால் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே நமக்கு தேவையானது தானா அப்படிங்கிறத யோசித்து நம்ம வாங்கணும். சம்பளம் நம்மளுடைய மொபைலில் கிரெடிட் ஆயிருச்சு அப்படின்னு மெசேஜ் வந்த உடனே நாம் ஷாப்பிங்க்கோ வெளியிலையோ போன உடனே நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மந்த் எண்டு ஃபுல்லாக நம்ம மொபைல் ஆப்பில் போட்டு வச்சுருக்கக்கூடிய கார்ட் லிஸ்ட்டில், விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே பை now கொடுத்துருவோம். ஸோ நம்ம ஒரு டைம் இதில் நம்ம எல்லாமே நம்மளுக்கு விருப்பமானதை லிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கோம். பட் நமக்கு இது இப்போதைக்கு அது தேவைதானா அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம யோசித்து வாங்குறது அப்படிங்கிறதே ஒரு நம்மளுடைய நிதி மேலாண்மையில் ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப் அப்படின்னே சொல்லலாம். ரீசன்ட் டேஸில் நான் என்னுடைய ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக ஒரு பாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து விஷ்லிஸ்ட்டில் வந்து ரொம்ப நாளாக போட்டு வச்சுருந்தேன். ஸோ என்னுடைய டைமை வந்து அது கம்மி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியும். பட் நான் அதில் நான் சூஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பாக்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கும் அதுலேயே காம்போ ஆஃபரில் ரெண்டு பாக்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்குமே ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான் எனக்கு டிஃப்ரென்ஸ் வந்து இருந்தது. ஸோ நான் என்ன யூஸ் பண்ணினேன் அப்படின்னா, சரி நம்ம இது ஒரு பாக்ஸ் தான் நம்மளுக்கு தேவையாக இருக்குது, பட் ஒரு முப்பது ரூபா அதிகமாக போகிறதுல இன்னொரு பாக்ஸுமே நம்மளுக்கு வருது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காம்போ ஆஃபரில் இருந்த பாக்ஸஸை நான் வந்து பை நான் கொடுத்து நான் வாங்கிட்டேன். ஸோ இப்போ எனக்கு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸை நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு பாக்ஸை நான் இன்னும் யூஸ் பண்ணாமல் அப்படியே பத்திரமா வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போது நீங்கள் உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். நான் இப்போ நான் யூஸ் பண்ண இந்த மெத்தடு சரின்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா? ஒரு விதத்தில் நான் பணத்தை மிச்சப்படுத்துகிறேன்னு சொல்லி அந்த பொருளை காம்போ ஆஃபரில் ஒரே பொருளை ரெண்டாக நான் வாங்கினது பெஸ்ட்டு தான். பட் இன்னும் நான் அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெண்டு விதத்துலேயும் உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய லைஃப்பில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதே தெரியாத இந்த சூழ்நிலைகளில் அவசர காலமாக நமக்கு வரக்கூடிய நெருக்கடி நிலைகளை சமாளிக்கிறதுக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம்.
ஸோ பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது மினிமம் உங்களுடைய சிக்ஸ் மந்த்ஸ் சேலரியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு மந்த் டென் தௌசண்ட் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு அறுபதாயிரம் நீங்கள் உங்களுடைய சேலரி ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. அந்த அமௌண்ட்டை உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகள், நம்மளுடைய லோன்ஸ், கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம யோசித்து பார்க்கும்பொழுது அட்லீஸ்ட் ஒன் மந்த்து சேலரியாவது ஒன் இயர்க்கு உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டாக உங்கள் கையில் இருக்கணும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு மாதமும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸாவது நீங்கள் எடுத்து வைக்கும்போது தான் அது அந்த டுவெல் மந்த்ஸ்க்கு உங்களுடைய டென் தௌசண்ட் ருபீஸை வந்து அது க்ராஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்க முடியும். நெக்ஸ்ட் இயர்க்கான எமர்ஜென்சி ஃபண்டை உங்களால் க்ரியேட் பண்ணிக்கிறதுக்கு முடியும். உங்களுடைய மொத்த செல்வத்தையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான management என்ன அப்படின்னா, உங்களுடைய இஎம்ஐ அண்ட் பில்ஸ் எல்லாத்தையுமே ஆன் டைமில் பேமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். இல்லை நீங்கள் இதை பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுடைய பட்ஜெட்டை அஃபெக்ட் பண்ணும், உங்களுடைய savings ஐ அஃபெக்ட் பண்ணும், உங்களுடைய வெல்த்து அண்ட் க்ரோத்தை வந்து கண்டிப்பாக இது வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. ஸோ ஒரு கிரெடிட் கார்டு பில்லை இன்னொரு கிரெடிட் கார்டை வச்சு எடுக்கிறது, கிரெடிட் கார்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை டேரெக்டாக ஏடிஎம்லேருந்து வித்ட்ராவல் பண்ணுறது, ஸோ ஆன் டைமில் பேமெண்ட் பண்ணாமல் விடுறது, நான் இங்கே பேமெண்ட்டு வந்துரும்னு நினச்சி பேமெண்ட்டுக்கு கொடுத்துட்டு கடைசியில் என்னால் அதை பே பண்ண முடியலைன்னு சொல்லும்போது இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது, இது எல்லா ஆக்டிவிட்டீஸுமே கண்டிப்பாக உங்களுடைய ஃபினான்ஷியலை அஃபெக்ட் பண்ணும், உங்களுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஹை லெவலுக்கு கொண்டு போய் விடும். ஸோ இது மிகப்பெரிய வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். கார் லோனாக இருக்கட்டும், வீட்டில் ஹோம் லோனாக இருக்கட்டும், நீங்கள் சின்ன சின்ன கடன்கள் வாங்கியிருக்கக்கூடிய பர்சனல் லோன், இஎம்ஐஸ், குழு கடன், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே அதை எல்லாத்தையுமே ஒரு ஃபிஃப்த் டேட் கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு மூணாந்தேதி நாலாந்தேதி அந்த அமௌண்ட் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த தேவையை கரெக்டாக வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. அது வந்துட்டு உங்களுடைய செல்வத்தை அழிக்காமல் கரெக்டான லெவலில் கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் savings அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம பணத்தை சேமிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அந்த பணத்தை நமக்கான வேலையை செய்ய வைக்கிறது அப்படிங்கிறதுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் சேமிக்கக்கூடிய பணத்தை எந்த இடத்துல என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் என்ன மாதிரியான மெத்தட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுனா அது எனக்கு சேஃப் அண்ட் செக்யூராக ஒரு இன்கம்மை வந்து ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறத யோசித்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய பேடான ஹேபிட்ஸை எல்லாத்தையுமே மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பேட் ஹேபிட்ஸ் இருக்கான்னு பாருங்கள். அது மூலியமாக உங்களுடைய பணம் எங்காவது செலவழிஞ்சிக்கிட்டு இருக்குதான்னு பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு டூ வீலர் அண்ட் கார் ரெண்டுமே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கார் டிரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஸோ பக்கத்தில் எங்கே போகிறதா இருந்தாலுமே கார் எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது அனாவசியம்தான். ஸோ அது உங்களுக்கு இன்னும் பெட்ரோல் அலவன்சஸ் அதி அதிகப்படுத்தும், அதனுடைய மெயின்டெனன்ஸ் அதிகப்படுத்தும். ஸோ எங்கெங்கெல்லாம் எது நமக்கு தேவை அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அந்த விஷயங்களை யூஸ் பண்ணுறது மூலியமா நீங்கள் உங்களுடைய பணத்தை வந்து சேமிக்கிறதுக்கு முடியும். இப்போ ஒரு டவுட் வரும், எதெல்லாம் பேட் ஹேபிட் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். இப்போது ட்ரிங்க் பண்ணுறேன், ஸ்மோக் பண்ணுறேன், இதெல்லாம் பேட் ஹேபிட்டானா கண்டிப்பாக உங்களுடைய பணம் செலவழிக்கிறது மட்டும் இல்லாமல் அது அந்த பணத்தை செலவழிக்கிறதோட உங்களுடைய ஹெல்த்தை எதெல்லாம் அஃபெக்ட் பண்ணுதோ அது எல்லாமே கண்டிப்பாக வந்துட்டு பேடான ஒரு ஹேபிட் தான். ட்ரிங்க் பண்ணுறவங்கன்னு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு டீ ஷாப்க்கு அடிக்கடி போகிறதா இருந்தால் கூட அது பேட் ஹேபிட் தான். ஏன் அப்படின்னா அது அன்ஹெல்த்தியாக ஒரு நாளைக்கு ஆறு டீ ஏழு டீ குடிக்கிறதுங்கிறது தப்பு தான். ஈவினிங் ஆனால் நான் ட்ரிங்க் பண்ணுவேங்கிறதும் தப்பு தான். ஸோ ரெண்டும் ஈக்குவலாக தான் வந்து வருது உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணக்கூடிய, உங்களுடைய மணியை வந்து அதிகமாக ஓவர் ஸ்பெண்டிங்கில் இழுத்து விடக்கூடிய எல்லாமே உங்களுடைய பேட் ஹேபிட் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த லைஃப் ஸ்டைலை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றினதான சின்ன பேசிக்கான விஷயங்களையாவது லேர்ன் பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. ஸோ நான் லாஸ்ட் டைம் நான் வந்து நான் சொல்லியிருந்தேன் எஸ்ஐபி பற்றி எனக்கு வந்து எந்த ஒரு நாலேஜும் இல்லை. ஸோ எனக்கு நிறையா பேர் அட்வைஸ் வந்து பண்ணுறாங்க, பட் என்னால் வந்து அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் இப்போவுமே எங்கிட்ட சொல்கிறது என்னென்னா, பண்ணுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பணத்தை வந்துட்டு டபுளாக மல்டிபிள் பண்ணி உங்களுடைய ஃப்யூச்சருக்கு ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நான் நிறைய கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸாக இருக்கட்டும், பேங்க்கில் இருக்கக்கூடிய சேவிங்ஸாக இருக்கட்டும், அது எல்லாத்த பற்றியுமே தெரிஞ்சுக்கிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. உங்களுடைய மணி மேனேஜ்மெண்ட்டில் ரொம்பவே ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் savings தான். ஸோ சிறுக சிறுக சேமித்து நான் இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ உங்களுடைய சிறு சேமிப்பு ஒரு சில்லறை தானே, ஒரு அஞ்சு ரூபா காயின் தானே, ஒரு ரூபா ரெண்டு ரூபா தானே அப்படிங்கிறத விட அந்த சிறு சேமிப்பு நம்மளுக்கு மொத்தமாக சேரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலனை வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் சேமிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் அந்த சிறு தொகைகள்லேருந்து சேமிக்க ஆரம்பிங்க. ஒரு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா அப்படி வந்து மியூச்சுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக அது ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய பலனை வந்து கொடுக்கும். நம்ம வீட்லேயும் நம்ம குட்டீஸ் எல்லாருமே ஃபைவ் ருபீஸ் காயின் கலெக்ஷன்ஸ் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக அது ஒன் இயர்க்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் அண்ட் எபோவ் வந்து அவங்க சேவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஒரு குழந்தை வந்து அந்த அளவுக்கு சேமிக்குது அப்படிங்கும்போது ஸோ அவங்களுடைய கமிட்மெண்ட்ஸ், அவங்களுடைய அதை அதை நினச்சி அவங்க என்ன வேணாலும் இப்போ ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்கலாம். ஸோ அவங்களுக்கு அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் தான். ஸோ உங்களுடைய சேவிங்ஸை அந்த சிறு சேமிப்பிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய எதிர்காலத்துக்காக இருக்கட்டும், இல்லை அவசர காலத்துக்காக இருக்கட்டும், நம்மளுக்கு கை கொடுக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் உங்களுடைய காப்பீட்டு திட்டங்களை வந்துட்டு கரெக்டாக பிளான் வந்து பண்ணுங்கள். எல்லா விஷயங்களையுமே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டான ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பிளான்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நிறையா பேருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கக்கூடிய அரசு காப்பீட்டு திட்டங்கள் எல்லாருமே எத்தனையோ மக்களுக்கு பெரிய பெரிய ஒரு ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே பண்ணுறதுக்கு வந்து கை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது உங்களுடைய ஒரு செக்யூரான ஒரு லைஃப்குள்ளே கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். முடிஞ்ச வரைக்குமே கடன்களை வாங்கிறது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக தடுத்துக்கோங்க. ஸோ இது வந்துட்டு உங்களுடைய money management டை அஃபெக்ட் பண்ணும். ஸோ கடனை வாங்காமல் இருக்கிறது அப்படிங்கிறதா உங்களுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். ஒரு இடத்துல ஒரு சின்ன தொகையை ஒரு ஆயிரம் ரூபாய் கடனாக வாங்கி பழகிட்டிங்கன்னா நாளைக்கு அவசர தேவை வரும்போது ரெண்டு மூணு இடத்துல ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம பத்தாயிரம் ஒரு கடன் வாங்குகிற ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கடன்களை வாங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கோலாக நீங்கள் செட் பண்ணிவிட்டு அதில் வந்து ரன் பண்ணுங்கள். ஸோ அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் கடைப்பிடிக்கிறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம லைஃப்பில் அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். உங்களுக்கான ஒரு சிறந்த செல்வ ஆலோசகர், அதாவது வந்துட்டு ஒரு அட்வைசரை வந்துட்டு நீங்கள் கரெக்டான ஒரு விதத்தில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சோர்சஸை பயன்படுத்தி அந்த வெல்த் மேனேஜ்மெண்ட்டை வந்துட்டு நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் ரீசன்ட் டேஸில் ஒரு பேங்க்கில் அமௌண்ட் வித்ட்ராவல் பண்ணுறதுக்காக போயிருந்தப்ப ஸோ என்னுடைய பக்கத்தில் வந்து ஒருத்தர் வந்திருந்தாங்க. ரொம்பவே ஏஜ்டான ஒரு தாத்தா பாட்டி தான் அவங்க. ஸோ நான் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா full and full village side தான். ஸோ நான் அமௌண்ட் வித்ட்ராவல் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அவங்க அமௌண்ட் டெபாசிட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ அவங்க நான் சலானெல்லாம் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க அமௌண்ட்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஒன் லேக் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ நான் அவங்க முன்னாடியே பக்கத்தில் இருந்த அந்த பேங்க் ஸ்டாஃப் கிட்ட வந்து நான் கேட்டிருந்தேன். ஸோ இது என்ன மாதிரி, ஏன்னா அவங்க வந்து சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பாண்ட் மாதிரி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது என்ன பாண்ட் அப்படின்னு கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லைக் ஒரு எஃப்டிஆர்டி மாதிரி தான். ஒரு ஒன் லேக் வந்து அமௌண்ட் வந்து நம்ம டெபாசிட் வந்து பாண்டாக வந்து நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். அதில் வந்துட்டு லாக்கிங் பீரியடு வந்துட்டு ஒரு முந்நூற்றி முப்பத்தி மூணு நாள் வந்து இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ் வந்து அதிகமாக இருந்திருக்குது. முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளோ எழுபத்தி மூணு நாளோ வந்து இருந்திருக்கு. அதோடு கூட வந்துட்டு என்னென்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து செவன் பாயிண்ட் ஒன் வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்போது அது செவன் பாயிண்ட் ஃபோர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. செவன் பாயிண்ட் ஃபோர்லேருந்து எயிட்டி அண்ட் எபோ ஏஜில் இருக்கிறவங்களுக்கு எயிட் பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்களாமா. ஸோ இதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு அந்த ஸ்கீமில் வந்துட்டு அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஏஜில் இப்படி வந்து பஸ் போக்குவரத்துக்கே வந்து டைமிங்கில் தான் வரும் அப்படின்னு இருக்கக்கூடிய இவ்வளோ ஒரு வில்லேஜ் அவுட்ரு சைடில் அவங்களுக்கு அந்த நாலேஜ் எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா பேங்க்கு ஸ்டாஃபு கூட அவங்களுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப், அந்த ரிலேஷன்ஷிப்பை நல்லா பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஒரு புது ஸ்கீம் வந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் வந்தாலும் அதில் எப்படியெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸோ அது நம்மளுக்கு எப்படி இன்னும் கடைசி காலத்துக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற விதத்தில் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மெனக்கெட்டு அந்த வயசான காலத்தில் வெயிலில் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிஸ் இல்லைன்னா தனியாக ஒரு அட்வைசரே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான அட்வைசர்ஸ் வச்சுக்கிறது, இல்லை அப்படின்னா பேசிக்காக சில விஷயங்களை யூடியூப்பில் லேர்ன் பண்ணுறது. ஸோ நீங்கள் எந்த யூடியூப் சேனல் பார்த்தாலும் அதில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாத்தையுமே எடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்சனல் அனலைஸ் பண்ணி அதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும்னு நீங்கள் தீர்மானித்து அதில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஃபினான்ஷியல் கோல்ஸை வந்து செட் பண்ணுங்கள். ஸோ ஃபினான்ஷியல் கோல்ஸ் அப்படிங்கிறது ஸோ ஷார்ட் டேர்மாக இருக்கலாம், லாங் டேர்மாக இருக்கலாம். அந்த ரெண்டுமே உங்களுக்கு எந்த விதத்தில் கை கொடுக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு அந்த விஷயங்களை ஒரு இலக்கே இல்லாமல் நம்ம ஓடிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ உங்களுக்கு என்ன வேணும், இன்னும் ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் என்ன ஒரு நியூ ஒரு ஹோம் வாங்கணும், இல்லை ஒரு கார் வாங்கணும், என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு இன்கம் சோர்ஸ் வர்ற மாதிரியான ஒரு செக்யூரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு கோலை வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கான விஷயங்களை நீங்கள் செயல்முறைப்படுத்தும் போது ஈஸியாக உங்களுடைய money management டை ரொம்பவே சுலபமாக கொண்டு போகிறதுக்கு முடியும். உங்களுடைய ரொம்பவே பேடான கடன்களை எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு வந்து பாருங்கள். அதிகமாக கடன் வாங்குறது, ஸோ ஒரு எமர்ஜென்சி வந்துருச்சுன்னா அதனுடைய இன்ட்ரெஸ்ட்டை பற்றி கவலையே படாமல் அஞ்சு வட்டி பத்து வட்டின்னு வாங்குறது, இல்லை அப்படின்னா ஒரு பக்க கடனை வாங்கி இன்னொரு பக்க கடனை அடைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய கடன்களில் ரொம்பவே ஒரு தவறான விஷயங்கள். இதை எல்லாத்தையுமே மாற்றிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் அதுக்கு முயற்சி வந்து பண்ணுங்கள். இது எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே உங்களுடைய ஃபேமிலிக்கு சூப்பராக செட் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்பரான ஒரு பட்ஜெட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணி உங்களுடைய எக்ஸ்பென்சஸை ட்ராக் பண்ணிவிட்டு அதை ரெகுலராக கொண்டு போனீங்க அப்படின்னு சொன்னாவே அது ரொம்பவே சூப்பராக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னையிலேருந்து ஒரு பக்காவான ஒரு டைரி உங்களுடைய ஃபேமிலிக்கு நீங்கள் போட்டு அதில் பட்ஜெட் செட் பண்ணி உங்களுடைய கோல்ஸை செட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு அட்வைசர் நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உட்காந்து பேசுங்க. அந்த டே நைட் வந்து ஸோ இன்றைக்கி மார்னிங்லேருந்து என்ன எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நடந்துச்சுங்கிறது கைப்பட ரெண்டு பேருமே எழுதுங்க. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் எல்லாம் எங்கெல்லாம் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், எதெல்லாம் வந்து நம்மளுக்கு ராங்காக ஆயிருக்கு, ஸோ ஓவர் எக்ஸ்பென்சஸ் எங்கே ஆயிருக்கு, இது எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படிங்கிறத கரெக்டாக வந்துட்டு ரெண்டு பேருமே பேசி அடுத்த நாள் எக்ஸ்பென்சஸில் என்னென்னலாம் கரெக்ட் பண்ணலான்னு நீங்கள் கொண்டு போங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பர்டிகுலர் ஏஜில் நல்லா புரிஞ்சுக்கிற மென்டாலிட்டியில் உங்களுடைய கிட்ட இருக்காங்க அப்படின்னா, ஒரு டென் இயர்ஸ்க்குள்ளே அதுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் இந்த ப்ராசஸில் இழுத்துக்கோங்க. அப்போ தான் அவங்களுடைய ஃப்யூச்சர்லேயும் கரெக்டான ஒரு management ட்டை, ஒரு ஃபேமிலியை இப்படி தான் ரன் பண்ணணும், நம்ம ஃபேமிலி இப்போ இப்படி தான் போயிட்டு இருக்குது, அம்மா அப்பா இவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க, இவ்வளோ வந்து எக்ஸ்பென்சஸ் ஆகுது, ஸோ இதில் இதில் எல்லாம் இந்த ஃபேமிலியில் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நம்ம இதை இப்படி தான் வந்து கரெக்ட் பண்ணி நம்ம கொண்டு போகணுங்கிற மென்டாலிட்டி அவங்களுக்கும் அப்போ தான் அதை வரும். ஸோ நம்மளுடைய கஷ்டமாக இருக்கட்டும் இன்பங்களாகட்டும் எல்லாத்தையுமே அவங்க புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட கரெக்டான வழியில் வர்றதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செகண்ட் ஒரு பார்ட் வீடியோவில் வந்து நம்ம இதை வந்து இன்னும் கண்டினியூ பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.